இப்போ இவ்வளோ நேரம் பேசுனதை நீ கேட்கவே இல்லை, வேற எங்கேயோ கவனிச்சிருக்க.
செவிலியர்கள் பணி நியமனம் குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு திமுக அமைச்சர் ma subramanian பதிலளித்துள்ளார்.
இருந்து தமிழ்நாட்டிற்கு இணைப்பு தருகிற அந்த சாலை மார்க்கங்கள் ஏறத்தாழ ஒரு பதிமூன்று இடங்கள், பதிமூன்று இடங்களிலும் அது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
சபரிமலை சீசனா வேற இருக்குது. கேரளா சென்று வரக்கூடிய பக்தர்களுக்கு என்னென்ன மாதிரி கண்காணிப்பு?
எல்லாருக்குமே எல்லாருக்குமே யார் போயிட்டு வந்தாலுமே அந்த எந்த பாதிப்பு இருக்காங்கிறத பொதுவாகவே இப்பவும் கூட ஏர்போர்ட்லாம் தொடர்ச்சியாகவே அது இருக்கு. இப்போ வெளிநாடுகள்லேருந்து வர்றவங்களுக்கு அந்த ஃபீவர் சிம்டம்ஸ் இருக்காங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு கருவிகள்லாம் பொருத்தப்பட்டு அது எல்லாமே நடைமுறையில் இருக்கு. அந்த வகையில் இதுவுமே தொடர்ச்சியாக கண்காணிக்கும்.
சார், ஏற்கனவே பொது சுகாதாரத்துறை மூலியமா கைட்லைன்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. இப்ப அதெல்லாம் வர்றது இல்லை. பொது சுகாதாரத்துறை மூலியமா இந்த மாதிரி நோய் தொற்று கேரளால பரவக்கூடிய காய்ச்சலுங்கெல்லாம் கைட்லைன்ஸ் எல்லாம் கரெக்டா கொடுப்பாங்க.
ஏ
ஃபார்மர் டிபிஎஸ் செல்வ விநாயகம் வந்த வரைக்கும் கரெக்டா புரோட்டோகால் உடனே
கரெக்டா வந்துருச்சு சார். இப்ப டிபிஎஸ் சைட்ல இருந்து எந்த ஒரு இதுவும்
இல்லைப்பா,
இப்போ வர்றது கொஞ்சம் தாமதமா இருக்கிற மாதிரி பிரஸ் பீப்புள் கொஞ்சம் ஃபீல் பண்றோம்.
வர்றது இல்லை சார். ரொம்ப தாமதமா இருக்கு. அது கரெக்டா கிடைக்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ரெண்டு மூணு தடவை நாங்க கான்டாக்ட் பண்ணாதான் அவங்க ஆமா இருக்கு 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 இல்லைன்றதே அவங்க சொல்றாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கு.
இல்ல சார், கைட்லைன்ஸ் எப்பவுமே நம்ம போன டைம் செல்வ விநாயகர் சார் தான் கரெக்டா கொடுத்துருவோம். அதுக்கேற்ற மாதிரி செய்தி சுகாதாரத்துறைக்கு என்ன செய்தி கொடுக்கணும் அந்த செய்தி கொடுப்போம். இப்ப
பிஆர்ஓ மூலியமா
இல்லை,
சுத்தமாவே அந்த
அது எங்களுக்கு
அது
செய்தி
அப்டேட்டும் கரெக்டா வந்துட்டு இருந்தது.
அதுக்கப்புறம் பெரிய அளவில் நோய் பாதிப்பு இல்லைன்னு அர்த்தம். உடனே கொடுக்க சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சார்.
இப்போ இவ்வளோ நேரம் பேசுனதை நீ கேட்கவே இல்லை, வேற எங்கேயோ கவனிச்சிருந்த, அதுக்குள்ளதான்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.